Siragadikka Aasai சீரியலில் இனிய எபிசோடில் இங்கே ரோகிணியும் மனோஜும் வந்து ஜீவாவை பற்றி தெரிஞ்சுக்கலாம், எங்கே இருக்கான்னு தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு போனாங்க இல்லையா? ஆனால் அங்கே இருந்துக்கிட்டு நாங்களாம் தர முடியாது அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிட்றாங்க. அதே டைமில் ஜீவா வந்து பார்த்திங்கன்னா நம்ம முத்துவோட காரில் தான் வந்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ அவங்க கனடாவில் இருந்து திருப்பியும் வந்து சென்னைக்கு வந்திருக்கிறாங்க. எதுக்காக வந்திருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்குறதுக்காக வந்திருக்காங்களாட்டுக்கு. வாங்கிட்டு உடனே கிளம்பிடுவாங்க. ஸோ மனோஜோட அண்ணன் தான் muthu அப்படிங்கிறது ஜீவாவுக்கும் தெரியாது இல்லையா? ஸோ அதனால் முத்துக்கிட்ட ரொம்பவுமே சகஜமாக பேசிக்கிட்டு வராங்க. இங்கே விஜயா என்னடானா நம்ம மனோஜ் ரோகிணி இவங்க ரெண்டு பேர்த்துக்கிட்டையும் கிளம்புங்க, கோயிலுக்கு போகணும், பரிகாரம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களோட உன்னோட அப்பா வெளியில் வரணும்ல ஜெயிலில் இருந்து, அதுக்காக தான் இந்த பரிகாரம் அப்படின்னு சொல்லி நம்ம விஜயாவோட ஃப்ரெண்டு சொல்லியிருப்பாங்களாட்டுக்கு. அதை கேட்டுட்டு இங்கே விஜயா வந்து குடும்பத்தோட கிளம்ப சொல்கிறாங்க. முத்துவையும் டைரெக்டாக கோயிலுக்கு வர சொல்லிடு அப்படின்னு விஜயா சொல்லிடுறாங்க. அடிச்சுக்கோ பிடிச்சிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே கோயிலுக்கு கிளம்பிடுறாங்க. இங்கே முத்துவுக்கும் நம்ம meena ஃபோன் பண்ணி கோயிலுக்கு வர சொல்லிடுறாங்க. ஸோ இப்போ முத்துவோட காரில் தானே ஜீவா இருக்கிறாங்க. நம்ம ஜீவா கிட்ட போகிற வழியில் தாங்க கோயில், ஒரு பத்து நிமிஷம் போகலாமா அப்படின்னு பர்மிஷன் கேட்குறாங்க. அவங்களும் பத்து நிமிஷம் தானே நான் வெயிட் பண்ணுறேன், நீங்கள் போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. நம்ம முத்துவும் வந்து பார்த்திங்கன்னா கோயிலுக்கு வந்துடுறாப்புல. இங்கே கோயிலில் அழைச்சிக்கிட்டு வந்து ரோகிணியை வந்து நம்ம விஜயா வச்சு கதற விடுறாங்க அப்படின்னே சொல்லலாங்க. ஸோ வந்து நிப்பாட்டி வச்சு meena மூலிமா தலையிலலாம் தண்ணியை ஊற்றி விட்டு பட்டையெல்லாம் போட்டுட்டு பரிகாரம் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஸோ இன்றைக்கி இதுதாங்க நடந்திருக்கு. வெயிட் பண்ணி பார்க்கலாம் நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு.